Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு செல்வமே, அமைதியாக இரு. ஏன் இந்த கலக்கம்? மனதை அமைதிப்படுத்து. எல்லாம் எனக்கு தெரியும். நான் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு பொறுப்பாளி. நீ பேசாமல் இரு. என் தங்கமே, மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கொண்டு மனக்கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவர் முதலில் நிராகரிக்கத்தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காகவே இத்தனை சோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். ஆனால் கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். என் தங்கமே, உன்னுடைய மனமும் அப்படித்தான். கலங்கிய உன்னுடைய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒன்று தெரியுமா? ஒருவனை மனிதனாக ஆக்குபவை அவனுக்கு கிடைக்கும் உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே ஆகும். அதனால் துன்பம் வந்தால் துவண்டு போகாதே. என் செல்லமே, துணிந்து நில். உனக்கு துணையாக உன் அன்னை இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கிற முதல் விஷயம் என்னவென்று தெரியுமா? பாசம்தான். ஆம் தங்கமே, பாசம்தான். நீ பாசம் வைத்திருக்கும் அனைவரும் உன் மீது பாசம் வைத்திருப்பார்கள் என்று நீயே ஒரு கற்பனை கோட்டையை கட்டிக்கொண்டு இறுதியில் ஏமாற்றம் அடைந்து நிற்கின்றாய். என் தங்கமே, கலங்காமல் இரு. உன் மீது அளவில்லாத அன்பினை பொழிய உன் அம்மா நான் இருக்கின்றேன். தங்கமே, நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனென்றால் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டுமே. என் தங்கமே, எதை நினைத்தும் வருந்தி உன்னுடைய உடலையும் மனதையும் வருத்தி கொண்டு இருக்காதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். இந்த நிலையில் உனக்கும் உன்னுடைய மனதிற்கும் மிக முக்கியமான தேவை என்னவென்று தெரியுமா? என் தங்கமே, கட்டாயம் இதை நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். என் செல்ல பிள்ளையே, மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கிறாய். அமைதியாக இருந்தால் போதும், மன காயங்களை உனக்கு ஆற்றிவிடும், தன்னிலையை உணரச் செய்யும், உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்லது செய்யும். ஏமாற்றமோ துரோகமோ செய்யவே செய்யாது அமைதி. அமைதியை போல ஒரு அருமையான தோழன் இல்லவே இல்லை. அதனால் இந்த நாளில் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு செல்வமே, உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களை எல்லாம் என்னுடைய பாதங்களில் ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாய் நிம்மதியாய் இரு. மற்ற எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஆறுதல் சொல்லக்கூட ஆளில்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய்தானே. உனக்கென்று உன்னுடைய மனதில் உள்ள பாரங்களை பகிர்ந்து கொள்ளவும் யாருமே இல்லையே என்றுதானே வருந்தி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதை நீதான் சரி செய்து கொள்ள வேண்டும். உன்னால் கட்டாயம் முடியும். நீ மனதை விட பெரிய ஆத்மா. அப்படியும் உன்னால் துக்கங்களை தாங்கவே முடியாத நிலை வரும்பொழுது என்னிடம் நீ அதை ஒப்படைத்து விடு. என் தங்கமே, சுகமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ பகிர்ந்து கொள். நானே உனக்கு அம்மா, அப்பா, அண்ணன், சகோதரன், சகோதரி, நண்பனுமாக இருப்பேன். நீ ஏன் உனக்கு யாருமே இல்லை என்று வருந்தி கொண்டிருக்கிறாய்? துக்கத்தை தூர விரட்டு. பலம் கொண்ட மனதாய் இரு. உற்சாகம் கொள் தங்கமே. நடந்து முடிந்த கடந்த காலத்தையே நினைத்து கவலைகளில் மூழ்கி கிடக்காமல் நிகழ்காலத்தில் ஆனந்தமாக இரு. என் தங்கப்பிள்ளையே, மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் கூட நஷ்டங்கள், வஞ்ச சூழ்ச்சிகள் என எல்லாத்திலையும் நீ கஷ்டப்படுகிறாய். உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள், இது எல்லாமே மனித வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுதான். இது போல போராட்டங்களை எல்லாம் மன உறுதியோடும் துணிச்சலோடும் நீ எதிர்கொள்கிற மானிடர் யாரோ அவர் மட்டும்தான் மிக சிறந்த வெற்றியாளராக மாறுகிறார்கள். இதை நீ முழுவதுமாக உணர்ந்து கொள், மறந்து விடாதே. ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். எதையும் என்னால் சாதிக்க முடியும், என்னுடைய எல்லா ஆற்றலும் என்னிடம் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். நீ சாதனை செய்ய பிறந்தவள் என்பதை முதலில் நீ நம்பு. உன்னை காயப்படுத்தி விட்டார்களே என்று கலங்கி நிற்காமல் அவர்களுக்கான சிறந்த பதிலடியை உன் அன்னை கொடுப்பாள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எதிரிகளை வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ ஏந்த வேண்டிய ஒற்றை ஆயுதம் என்னவென்று தெரியுமா என் தங்கமே? புன்னகைதான். ஆம், புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலுமே எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கிறானே என்ற நினைப்பு அவர்களை கொன்றுவிடும்.
யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் தங்கமே? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு வரப்போவதில்லை. உன்னோடுதான் நான் இருக்கிறேனே, அது போதாதா உனக்கு? கவலையை விடு தங்கமே, கண்ணீரை துடை. உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உனக்காகவே நான் நீண்ட நேரமாக காத்திருக்கின்றேன். என் தங்கமே, கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே நீ தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒரு மித்த மனதோடு அமைதியாக பார்த்து கொண்டு இரு. என் தங்கமே, வானமே உன் மீது விழுந்தாலுமே கூட கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை காப்பாற்ற உன் அன்னை நான் இருக்கும் பொழுது இந்த கவலை உனக்கு எதற்கு? கவலுவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. என் தங்கமே, உனக்கு துணையாக உனக்கு எழுதப்பட்ட ஒன்று கூட தவறுதலாக இன்னொருவரிடம் சென்றுவிடக் கூடாது. எது உனக்கானதோ அதை நீ நிச்சயம் அடைந்தே தீருவாய். என் தங்கமே, உன்னுடைய காதில் விழுவதெல்லாம் மனதிற்குள் தங்கிவிடக்கூடாது. பிறகு கால்களை அந்த இடத்திற்கு செல்லென்று மனது துரத்திவிடும். சோ உன்னுடைய கண்கள் அந்த காட்சிக்காக அலையும், நாசி வாசனை பிடிக்கும். தங்கமே, வாய் கட்டுப்பாடு இல்லாமல் உளறும். இதனால் இந்த உலக வாழ்க்கைக்கு சரிவராத சங்கடங்கள் எல்லாம் வந்து சேரும். என் தங்கமே, அவசரப்படாமல் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். பேசும் வார்த்தைகளில் கணக்காக இருந்தால் வாழ்வில் பிரச்சனைகள் கட்டாயம் குறையும். போட்டி இருக்கும் வரை யாருக்கும் மனம் நிறைவு உண்டாகாது. தேவைகளை அதிகப்படுத்தினால் மட்டுமே மனதில் குழப்பமும் பேராசையும் ஏற்படும். பெரும்பாலும் உன்னுடைய கோபத்தால் தான் தீமை உண்டாகிறது. எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாக இருப்பது நல்லதுதான். பலனை எதிர்பாராமல் தர்மம் செய், அது உனக்கு நூறு மடங்காக திரும்ப கிடைக்கும். ஒருவர் தோல்வியில் கீழே விழுந்து கிடக்கும் பொழுது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறிப்பார். அதை விட புண்ணிய காரியம் வேறு எதுவுமே இல்லை. உனக்கு ஆறுதல் அளிக்க உன் அன்னை நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக உன் அன்னை நானே வருவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதை மட்டுமே ஏற்படுத்தி கொடுப்பேன். என் வார்த்தைகளை இவ்வளவு முழுமையாக கேட்ட உனக்கு நிச்சயமாக நீ வேண்டி விரும்பியதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம், உன் அம்மனின் சத்திய வாக்கு. நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும்.
Om sakthi, ஓம் Adhiparashakthi.